ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நேர்த்திக்கடனாக உடைக்கப்படக்கூடிய சிதறு தேங்காயை மற்றவர்கள் எடுத்து சாப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு தகவலை போட்டிருக்காங்க. இதில் ஒருவர் நேர்த்திக்கடனாக சிதறு தேங்காயை உடைத்தா அதன் மூலமாக அவருக்கு உரிய பலன் கிடைத்து விடுமாம். அதை எடுத்து சாப்பிட வேண்டும் என்று ஒருவருக்கு விதி இருந்தால் அவர் அதை எடுத்து சாப்பிடுவாராம். இதனால் அவருக்கு எந்த தோஷமும் ஏற்படாதாம். காணிக்கையை ஒருத்தர் கடவுளுக்கு அர்ப்பணித்ததுமே அது தூய்மைப்படுத்தப்பட்டு இறை பிரசாதமாகி விடுகிறது என சொல்லப்படுது. அதனால சிதறு தேங்காய் போன்றவற்றை கடவுளின் அருளாகவே நினைக்க வேண்டும். அதை பயன்படுத்துவதில் தயக்கம் தேவையில்லை என சொல்லியிருக்காங்க. இதுக்கு பல பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. இதுல ஒருத்தர், ஆதி காலத்துல மக்கள் வைட்டமின் குறைபாடுகள் நிறைந்து காணப்பட்டார்கள். அதனால தேங்காயில அதிக வைட்டமின்கள் இருப்பதால அதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதை நேரடியாக கொடுக்க முடியாம, கொடுக்க மனம் இல்லாம கோவில் என்று ஒன்றை கட்டி அதற்கு சிதறு தேங்காய் என்ற ஒரு காணிக்கையால் நம்பிக்கையை ஊட்டி உடைக்க செய்தார்கள். அந்த தேங்காய் அந்த பகுதியில் வாழும் வழிப்போக்கர்கள், ஏழை எளியவர்களுக்கு சிறு சிறு துண்டுகளாக கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த காணிக்கை ஏற்படுத்தப்பட்டது. இதுவே சிதறு தேங்காய் காணிக்கை முறை. இதை சாப்பிடுவதும் நல்லது. நார்மல் தேங்காயில எண்ணெய் நிறைய உள்ளது. உடைக்கும் தேங்காயில அந்த எண்ணெய் சிதறி விடுவதால சுத்தமான தேங்காய் கிடைக்கும். இது உடம்புக்கு நல்லது என சொல்லியிருக்காரு. இதுக்கு ஒருத்தர், உடைச்சா எண்ணெய் சிதறிடுமா, என்ன புது கதையா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு இவர், தேங்காயை ஓட்டோட தரையில வீசி உடைக்கும் பொழுது அந்த ஓட்டின் அதிர்வுனால தேங்காயில உள்ள எண்ணெய் கண்டென்ட் குறையும். அதுபோலதான் மாங்காயை அறுத்தோ கடித்தோ சாப்பிட்டா புளிப்பு அதிகமாக இருக்கும். அதையே ஒரு துணியில கட்டி அடித்து உடைத்து சாப்பிட்டா அதன் பால் தன்மை புளிப்பு நீர் சிதறிவிடும். பின்பு மாங்காய் புளிப்பு குறைந்து சுவையாக இருக்கும். அதனாலேயே நம் பெரியவர்கள் வீட்டில் குழந்தைக்கு மாங்காயை உடைத்து கொடுப்பாங்க. இதுதான் நம் முன்னோர்களின் அறிவியல். முன்னோர்கள் செய்வதில் நிறைய அர்த்தம் இருக்கும் என சொல்லியிருக்காரு. இது உண்மைதானா? நீங்கவே சொல்லுங்க. இன்னொருத்தர் கமெண்ட் சொல்லியிருக்காரு, நாம் உடைப்பதை நாமே சாப்பிடக்கூடாது, பிறர் உடைப்பதை சாப்பிடலாம். அதிலும் அடுத்தவர் உடைப்பதை நாம் தேங்காய் வாங்கக்கூட முடியாமல் வறுமையில் வாழ்ந்தால் மட்டுமே சாப்பிடலாம் என சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, கூடாது, அது திருஷ்டி கழிப்பு பொருள், உண்டால் உபத்திரவம் தான் என சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர், சிதறு தேங்காய் எடுத்தால் சாமி குத்தம் என்று சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையா என சொல்லுங்க.